வேட்பாளராக நிறுத்தினார்கள். எனக்கு 4000 ரூபாய் கொடுத்தார் தலைமை கழக நிதி. மொத்தமே வசூல் பண்ணது 11 லட்சம். அந்த 11 லட்சம் தான் ஆட்சி மாற்றமே வந்தது. அது கூட 10 லட்சம் எனக்கு. கருணாநிதி பொருளாளராக இருந்து கலைஞர் 1 லட்சம் அதிகம் வசூல் பண்ணிட்டார். அதனால் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதில் தான் எல்லா வேட்பாளருக்கும் ஆளுக்கு 4000 ரூபாய் கொடுத்தாங்க. நான் ஒரு 40-45,000 செலவு பண்ணி 50,000 ரூபாயில நான் நாடாளுமன்ற உறுப்பினராக எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் கணக்கு பாருங்க, தேர்தல்னா எத்தனை கோடி, லட்சம்லாம் போயாச்சு, 1000 போயாச்சு, லட்சம் போயாச்சு, 1 கோடி 2 கோடி போய் இப்போ நூறுக்கணக்கான கோடிக்கு வந்துட்டோம். இது இப்படியே போனால் என்ன ஆகும்? கரப்ஷன் அதிகமாகும். இதை மாற்ற வேண்டுமானால் பொதுமக்களும் மாற வேண்டும், அதிகாரிகள் ஒத்துழைக்க வேண்டும், அரசியல் தலைவர்களும் ஒத்துழைக்க வேண்டும். இதெல்லாம் நடக்கணும். நடக்கும்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். நான் நினைத்து பார்த்தேன், இப்ப நம்முடைய மாவட்டம் மட்டும்தான் இந்த அனைவருக்கும் உயர்கல்வியை கொண்டு வந்திருக்கிறோம். இந்தியாவிலே 806 மாவட்டங்கள் இருக்கின்றன. வேறு எந்த மாவட்டத்திலும் செய்யாததை யாரும் 10ஆம் வகுப்போடு 12ஆம் வகுப்போடு நின்றுவிடக்கூடாது. உயர்கல்வி எது கிடைக்கிறதோ ஒரு டிகிரி அல்லது டிப்ளமோ படிக்க வேண்டும் என்று சொல்லி 10 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் ஜவஹர்லால் ஜெயின் அவர்கள் சொன்னார்கள். 8700 பேருக்கு இதுவரை கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கிறோம். அதில் 3ல் 2 பங்கு பெண்கள், மாணவிகள். தொகுதி வாரியாக கணக்கெடுத்தால் முதலிடத்தில் இருப்பது gudiyatham தொகுதி தான். நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அதையும் சொன்னார், பொதுமக்கள் கொஞ்சம் கொடுக்கிறார்கள் விஐடியிலிருந்து. அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய பேராசிரியர்கள் வருஷத்துல ஒரு நாள் சம்பளம் கொடுக்குறாங்க. என்னுடைய பிறந்த நாளில் அதை கொடுப்பார்கள், டிசம்பர் 8ஆம் தேதி ஒரு நாள் சம்பளம். இந்த ஆண்டு அது 85 லட்சம் ரூபாய் வந்தது. அப்படியே அந்த அறக்கட்டளைக்கு அதை கொடுக்கிறோம். எல்லோரும் கொடுத்தால் எப்படி இருக்கும்? அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குபவர்கள், கடை வைத்திருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் ஒரு நாள் சம்பளம் அல்லது ஒரு நாள் ஊதியத்தை கொடுப்பதால் ஒன்றும் இழப்பு ஏற்படாது. ஆனால் அதே நேரத்தில் எல்லாவற்றையும் தாண்டி இந்த மாவட்டம் இந்தியாவிலேயே முதல் மாவட்டமாக வந்துவிடும். இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை gudiyatham செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதை விட இன்னொன்று நான் நினைத்தது, நாம் இவ்வளவு பேரும் சேர்ந்திருக்கிறோம். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் முடிவு பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சமுதாய அமைப்புகள் மட்டும் சேராமல் இருக்குன்னா அவைகளையும் சேர்த்து விட்டோமானால் ஒரு பெரிய மாற்றத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவை குடியாத்தத்திலே செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அது இங்க இருக்கிறவங்களாம் 16 இருக்கிறவங்க தான் தலைமை தாங்கி நடத்தணும்.
நான் இன்னைக்கு கேரளாவில் ஃபோன் பண்ணி கேட்டேன், இங்கெல்லாம் தேர்தல் செலவு. நேற்று நான் ஆந்திராவுக்கு போய் நேற்று தான் திரும்பி வந்தேன். அங்கே பேசும்போது அவர்கள் சொன்னார்கள், ஒரு தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு 30லேருந்து 35 கோடி 40 கோடி செலவாகிருக்கிறது சாதாரணமாக. பெரிய தொகுதியெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகம் இருக்கும். அது நம்ம ஊரில் அவ்வளோ இல்லை, அதை விட குறைச்சலாக தான் இருக்கு. நாம் அங்கே எம்எல்ஏ தான் சொல்லணும், ஒரு 10 கோடி முடியுமா? 10-20 கோடியாவது தேவைப்படுது. ஒரு காலத்துலலாம் 1000 பண்ணோம், ஒரு லட்சம் இப்போ போயாச்சு. அதில் சில நேரத்தில் வேட்பாளர் கொஞ்சம் செலவு செய்வார், கட்சியிலிருந்து கொஞ்சம் கொடுப்பார். நான் கேரளாவுக்கு கேட்டேன், அங்கே என்ன செலவாகுது? அவங்க சொன்னாங்க, எம்பிக்கே 1 கோடி 2 கோடி தான் ஆகும், எம்எல்ஏவுக்கு அதை விட கீழே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதே நாட்டில் பக்கத்து ஒரு மாநிலத்தில் அதுக்கு என்ன அடிப்படை காரணம்னா, அங்கே இருப்பவர்கள் அரசியல் கட்சிகள் பணமும் கொடுப்பதில்லை, கொடுத்தாலும் வேட்பாளர் வாக்காளர்கள் வாங்குவதில்லை. உன் பணம் எனக்கு வேணாம்னு சொல்றாங்க. நாம் அதை குடியேற்றத்திலே துவக்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. குடியேற்றத்திலே யாரும் பணம் வாங்க மாட்டார்கள், கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. அரசியல் கட்சி கொடுக்கக்கூடாது, கொடுத்தாலும் வாங்க மாட்டார்கள் என்று சொல்வதை ஒரு இயக்கத்தை குடியேற்றத்தில் ஆரம்பித்து இந்தியா முழுவதும் கொண்டு போக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். நம்மால் முடியும். அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுப்பாங்க. எம்பி எலெக்ஷன் தான் 500 ரூபாய் கொடுக்குறாங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் தான் கூட வரும். அல்லது பஞ்சாயத்து முனிசிபல் எலெக்ஷன் தான் இன்னும் கூட. இப்போ கமிஷனர் வந்திருக்காரு, சேர்மன் வந்திருக்காரு. இது ஒன்றும் பெருசாக போய் வாழ்க்கைக்கு ஒன்றும் உதவ போவதில்லை. கொஞ்சம் குடிப்பழக்கம் ஒன்றும் சாயங்காலமே செலவழிச்சிருவாங்க, மற்றவங்களுக்கு ஒரு நாள் 2 நாள் செலவு கொடுக்கும். இதை மாற்றினால் அடிப்படையை நம்மால் மாற்ற முடியும். நிச்சயமாக அதை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு வேண்டியதை நாம் செய்யலாம். அதே போல் நீங்க ஏன் அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒண்ணு மேலிருந்து சொல்லி வாங்குறது ஒரு பகுதி, இன்னொரு பகுதி அப்பாயின்மெண்ட், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன். இது மூணுத்துக்கும் காசு செலவு பண்ணிட்டு வர்றாங்க. வந்தா அவர் என்ன நினைக்கிறார் அதிகாரி, நான் பணம் கொடுத்துட்டு தான் அந்த வேலைக்கு வந்திருக்கேன், அதனால நான் ரிட்டையர் ஆகிற வரையும் வாங்கலாம்னு நினைக்கிறேன். இதை தடுக்க முடியுமான்னா அது முடியும். பெரிய மேலதிகாரிகள் அமைப்புகளாக பண்ண முடியும். அந்த விரதத்தை அவர்கள் செய்ய வேண்டும். ஓட்டுக்கு நாம் பணம் வாங்காமல் இருக்கிற விரதத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும்.
அதற்கு பிறகு எல்லாமே தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக அது நடப்பதற்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும். அதுதான் முதலாக நம்ம குடியாத்தத்திலே துவக்க முடியுமா, அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாகவே நடக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்மால் முடியும். Gudiyatham வந்து இங்க இருந்தால் கொடியே நம்ம அமைச்சோம், சுதந்திர கொடியே Gudiyatham தான் போட்டது. இதுவும் குடியாத்தத்தில் துவங்கட்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த பாராட்டு கூட்டம் நியூயார்க் பல்கலைக்கழகம் எனக்கு முனைவர் பட்டம், டாக்டரேட் பட்டம் கொடுத்ததற்காக நடத்தப்படுகிறது. அவர்களுக்கு நான் அந்த பல்கலைக்கழகத்திற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் டாக்டரேட் கொடுத்ததும் அங்கேதான், வெஸ்ட் வர்ஜீனியா. இப்பொழுதுதான் நம்முடைய டாக்டர் சொக்கலிங்கம் சொல்லிக் கொண்டிருந்தார், அவருடைய மகன் அங்கேதான் இருக்கிறார் என்று சொல்லி. அந்த மாநில பல்கலைக்கழகம் தான் 1919 ஒன்பதாம் இந்த பிரபாகரன் இறந்த அன்று அதே நாளில் தான் 2009 அந்த நாளிலே தான் அங்கே வெஸ்ட் வர்ஜீனியா பல்கலைக்கழகம், மேற்கு வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தில் டாக்டரேட் கொடுத்தார். இந்த ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி நியூயார்க் பல்கலைக்கழகம் டாக்டரேட் பட்டம் கொடுத்து அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நாம் செய்கின்ற இந்த கல்வி பணியை மனதில் வைத்துத்தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். இந்த கல்வியிலே நம்முடைய மாவட்டம் இந்த 13 தொகுதிகள் அடங்கிய பிரிக்கப்படாத வேலூர், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் முதலிடத்தை நிச்சயமாக பிடித்துவிடும். நான் சொன்னது, நாம் உயர்கல்வியிலே பின்தங்கி இருக்கிறோம் இந்திய நாடாக. அதற்கு காரணம் ஆங்கிலத்திலே GER என்று சொல்வார், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு பேர். அது வளர்ந்த நாடுகளெல்லாம் 60-லிருந்து 100% வரை இருக்கின்றது. நம்முடைய நாட்டில் நாம் 27% இருக்கிறோம். மாநிலத்திற்கு மாநிலம் அதில் வேறுபாடு இருக்கிறது. தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது 50%. தென் மாநிலங்கள் எல்லாமே 35-40% இருக்கின்றன. ஆனால் நம்முடைய மாவட்டம் கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டம். அதற்கு காரணம் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பவர்கள் கல்வியிலும் பின்தங்கிதான் இருப்பார். அது இரண்டும் வைசி வர்சா என்று சொல்லலாம். கல்வியிலே பின்தங்கி இருந்தால் பொருளாதாரத்திலேயும் பின்தங்கி இருப்பார்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தால் கல்வியிலேயும் பின்தங்கி இருப்பார்கள். அதை மாற்ற வேண்டும் என்றுதான் இந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். அது நம்மாலேயே முடியும். அரசாங்கம் அதை செய்ய வேண்டும். அவர்கள் செய்கின்ற வரை காத்திருக்காமல் நாம் நம்மால் இயன்றதை எங்க பேராசிரியர்கள் கொடுக்கிற மாதிரி ஒரு நாள் ஊதியத்தை கொடுத்தாலே இந்த மாவட்டத்தை படிக்க வைத்து விடலாம். ஏழைகள், நடுத்தர மக்கள் அவ்வளவு பேரும் வந்து விடுவார்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள் பல பேர் படிப்பதே இல்லை. அப்படியே படிக்க வச்சா 7வது 8வது நிறுத்திடுவாங்க. 10வது ஃபெயிலானா அதோட பாஸ் ஆன காலேஜ், ஃபெயிலான மேரேஜ்னு யாராவது பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் மாற்ற வேண்டுமானால் நம்மால் முடியும். அவர்கள் ஏதாவது ஒரு டிகிரி அல்லது டிப்ளமோ படிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறோம்.
அது கல்வியை பொறுத்தவரை அதனால்தான் அவர்கள் அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த டாக்டரேட்டை கொடுத்திருக்கிறார்கள். நாம் அதிலேயும் முன்னணியில் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த குடியாத்தத்திலே அனைத்து சங்கங்களையும் அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து இதுவரை செய்யாத அளவு முதல் தடவையாக செய்திருப்பதற்கு நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றைக்கும் குடியாத்தத்திற்கு எதுவாக இருந்தாலும் நான் உங்களோடு இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.
அனைவரும் ஒரே 2 நிமிடம் ஆகும். ஒரே 2 நிமிடம், 2 minutes. அந்த தமிழக அரசு விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு, சிறப்பு பெற்றவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன பாராட்டு. ஒரே 2 நிமிடம் ஆகும்.
அருள் கூர்ந்து நல்லாசிரியர் பெருமக்களுக்கு விருது வழங்கிய பிறகு எல்லோரும் வந்து சிறப்பு செய்யலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அருள் கூர்ந்து அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய வேந்தர் அவர்களுக்கு இப்பொழுது விழா குழுவினர் சிறப்பு செய்து மகிழ்கின்றார்கள்.
சார் டாக்டர்
தொடர்ந்து
ஐயா அப்படி திரும்புங்க.
முதலில் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற தொடர்ந்து தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கிய திருமதி கோ மீனாட்சி அவர்களை அழைக்கின்றோம். தொடர்ந்து சினைத்துறையில் விருது பெற்றுள்ள
இந்தாங்க ஷீல்டு அங்க இருக்கு. பொன்வழுவன் அவங்க கிட்ட ஷீல்டு இருக்கு பாருங்க.
பொன்வழுவன்.
அடுத்து மீனாட்சி. மீனாட்சி
தொடர்ந்து ஐயா அவர்கள்.